Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாத பலன்கள், பிப்ரவரி மாத ராசி பலன்கள் 2026 எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். மாத பலன்கள், அதாவது மாதம் மாதம் நம்ம பார்க்குறோம். தமிழ் மாத பலன் பார்க்குறோம், ஆங்கில மாத பலன் பார்க்குறோம். அது என்ன கொடுக்குன்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு சில மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் மாறும். அதாவது வருட கிரகங்கள்னால் சனி, ராகு, கேது, குரு, இதெல்லாம் வருட கிரகங்கள். இந்த 4 கிரகங்கள் தான் வருட கிரகங்கள். மற்றபடி சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாத கிரகங்களாக வரும். அப்போ இந்த மாத கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இம்பேக்ட் ஏற்படுத்தும். அது நல்ல விதமாக ஒன்றா நல்ல விதமாக ஏற்படுத்தும், இல்லைன்னா தீய பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அது என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கும்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது உங்களுக்கு அந்த பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த செவ்வாயோட பயிற்சி, இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாயோட பயிற்சி, உங்களுக்கு புதனோட பயிற்சி, சுக்கிரனோட பயிற்சி, புதனோட பயிற்சி, இந்த கிரகங்களோட பயிற்சியெல்லாம் இந்த மாதம் கம்ப்ளீட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு சில மாதத்துக்கு வந்து செவ்வாய் ஒரு ராசியில் அப்படியே இருப்பார். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாயோட பயிற்சி இருக்குது, சுக்கிரனோட பயிற்சி இருக்குது. குரு வந்து வக்ர நிலையில் மிதுன ராசியில் இருக்கார். கேது வந்து சிம்ம ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. சூரியன், புதன், உங்களுக்கு சுக்கிரன், செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் இருக்காங்க. ராகு வந்து ராகு வந்து உங்களுக்கு கும்பராசியில் இருக்காங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி உங்களுக்கு சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஒரு சில கிரகங்களில் ராகுவோட அமைப்பில் இருக்காங்க, இருந்தாலும் குருவோட பார்வையில் இருக்குது. இது உங்களுக்கு சாதகமாக பாதகமாக 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம தெளிவாக பார்க்குறோம். இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். ஏன்னா ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன் பார்க்குறோம். இது எல்லாத்துக்கும் 100% செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது. ஒரு சில ராசிக்காரங்களுக்கு வந்து நம்ம பார்க்கும்போது அவங்க சுய ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? அதனால் உங்கள் பர்சனல் ஹாரோஸ்கோப் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. உங்கள் டைம் எப்படி இருக்குது, பாசிட்டிவாக நெகட்டிவாக, என்ன கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நல்ல கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, கெட்ட கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்களான்னு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ராசி மீனம். காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் ராசியான மீன ராசினியர்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்கள் ராசியிலே உங்கள் தலைமையிலேயே சனி உட்காந்துருக்காருங்க, ஒரு இருள் கிரகம் உட்காந்துருக்காரு. ராசிநாதன் போய் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அதனால் கொஞ்சம் குழப்பம் இருக்குங்க. ஏன்னா ராசிநாதனே ஒரு வக்ர நிலையில் இருக்கார், ராசியிலே ஒரு சனி ஒரு இருள் கிரகம் இருக்கிறனால இதுவா அதுவா, அது பண்ணலாமா இது பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ராசியும் ஒரு மனக்குழப்பமும் ஒரு மன பதட்டமும் ஒரு தடுமாற்றமும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ராசியில் இருக்க சனி என்ன பண்ணுவார், கொஞ்சம் மந்தமாக அப்படி ஃபீல் பண்ண வைப்பார், கொஞ்சம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், டயர்டாக இருக்கும். ஏன்னா ஏழரை சனி உங்களுக்கு படாதபாடு படுத்திட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா போன வருஷத்துலேருந்து மீனராசிக்காரங்களே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ கிடையாது, அதுதான் உண்மை. கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அப்படி இப்படின்னு இருக்க தாங்க செய்யும். ஆனால் கவலைப்படாதீங்க, சரிங்களா? அந்த மாதம் உங்களுக்கு சமாளிக்க முடியும். அதாவதுங்க ஜென்மசனி வந்தாலே ஒரு சில பேர்த்துக்கு பிரச்சனையும் தடுமாற்றமும் மனக்குழப்பமும் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையும் இதெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத குடும்ப பிரச்சனையெல்லாம் வரதான் செய்யும். இந்த மாதம் உங்களால் நிச்சயமாக சமாளிக்க முடியும், கவலையப்படாதீங்க, சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து உச்ச நிலையில் இருக்கார். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடமான ரெண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து உச்ச நிலையில் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. அதனால் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவோட பார்வை வந்து உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். சரிங்களா? அதனால் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், வெளியூர் வேலை விஷயமா வெளியூர் ட்ராவல் இதெல்லாம் இருக்கும். ஆனால் காசு பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது, சமாளிப்பீங்க. சில செலவுகளும் வரும். ஆனால் அதுக்குண்டான ட்ராவல்ஸ் போயிட்டு வரீங்க பார்த்தீங்களா, அதுக்குண்டான செலவும் உங்களுக்கு வரும். அதனால் ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும் கொஞ்சம் வருங்க, ஹெல்த் பிரச்சனை மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு தொழிலில் பெருசாக மாற்றங்கள் நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா அளவாக முதலீடு பண்ணுங்கள், பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க, வேலையை மாற்றிடாதீங்க. நிறைய மீனராசிக்காரங்க வேலையை இழந்து ஆசைப்பட்டு அடுத்தவங்க சொல்லிட்டான் அப்படி சொல்லிட்டான் இப்படி சொல்லிட்டான் போய் ஏமாந்துருக்கீங்க, மாட்டிக்காதீங்க. ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பயமும் பதட்டும் வந்துருச்சு, வேலையே போயிடும், லைஃப் போயிருன்னு. அதனால் இருக்கிற வேலையை விட்டுற வேண்டாம், இருக்கிறக்கு விட்டு பறக்கிற ஆசைப்படுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை போய் இறங்கிடாதீங்க. அதனால் இருக்கிற வேலையை விட்டுற வேண்டாம், புதுசாக தொழில் ஆரம்பிக்காதீங்க. இருக்கிற சொந்த தொழிலை வந்து அளவாக முதலீடு போட்டுக்கிட்டிங்கனாலே கண்டிப்பாக உங்களால் சமாளிக்க முடியும். இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த கேம்பிளிங், லாட்ரி ரேஸ், இந்த கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் அது இதுனால போயிடாதீங்க. இந்த ட்ரேடிங்னால போகாதீங்க. ஒரு சில பேர் சமூக ஊடகங்கள் மூலமாக சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு சில பேர் கொக்கி போட பார்ப்பாங்க, வளவரிக்க பார்ப்பாங்க. அவங்ககிட்ட போய் மாட்டி ஏமாந்துடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டத்தை கொடுத்துரும் உங்களுக்கு. ஏன்னா ஜென்மசனி மன உளைச்சலை கொடுக்கும். லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் பாருங்கள், ஒரு சில பேருக்கு பிரேக்கெல்லாம் வந்துருச்சு. மன உளைச்சல் வந்து தேவையில்லாத பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனையில் பெரிய இதாக போய் பெரிய இஷ்யூவெல்லாம் போயிடுச்சு. அதனால் லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த மாதம் திருமணத்துக்கு உண்டான அமைப்பு தாங்க. திருமணத்துக்கு உண்டான அமைப்பு, திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கிறது. ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி திருமணம் ஆயிரும், ஒரு சில மீனராசிக்காரங்களுக்கு. இதெல்லாமே உங்களுக்கு தடங்கள் எல்லாம் போயிடும். மற்றபடி பெரிய பாதிப்பு இருக்காது. வேலையை மாற்ற வேண்டாம். கொஞ்சம் வேலையில் மன அழுத்தம், மன உளைச்சல் இருந்தால் கூட கண்டிப்பாக சமாளிப்பீங்க. அதே மாதிரி சொந்த தொழிலை வந்து விட்டுற வேண்டாம், இருக்கிற தொழில் காப்பாற்றிக்கங்க, அதிகமாக முதலீடு போட்டுற வேண்டாம். புதுசாக நான் ஆரம்பிக்கணும், சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் ஆரம்பிச்சிடாதீங்க, கவனமாக இருங்க. உங்களை போட்டு குழப்பம், சனி உங்களை போட்டு குழப்பம், எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி வருமானம் வருங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு கண்டிப்பாக வருமானம் வரும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி பாக்கியாதிபதி நல்ல ஒரு நிலைமையில் இருக்கார், அதனால் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? மற்றபடி வெளிநாட்டு பிரயாணம், வெளிமாநில பிரயாணம் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு வேலைக்கு தேடுங்க, இருக்கிற வேலைக்கு போயிருங்க, கிடைக்கிற வேலைக்கு போயிருங்க. அளவாக என்ன சம்பளம் கிடைக்குதோ அந்த இது போயிருங்க. சரிங்களா? அளவாக ஆசைப்படுங்க. அதிகமாக ஆசைப்பட்டீங்கன்னா பேராசை பெருநஷ்டத்துக்கு கொண்டு போய் இந்த ஜென்மசனி கொண்டு போய் விட்டுரும். அதனால் அந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி பெரிய தொந்தரவெல்லாம் வராது, சமாளிப்பீங்க. சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், அதை உங்களால் ஈஸியாக சமாளித்து வெளியே வர முடியும். கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா ராசியில் இருக்க சனி, ராசிநாதன் குரு வந்து 4ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கிறனால சில மனக்குழப்பத்தை கொடுப்பாரு. 10 தடவை 15 தடவை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுங்க. கூட இருக்கவங்ககிட்ட அட்வைஸ் கேளுங்க, அது நல்லவங்களாக கூட வச்சுக்கோங்க, அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா முதுகில் குத்தினவங்க தான் உங்களுக்கு ஜாஸ்தி. அதனால் மீனராசிக்காரங்க அளவாக ஆசைப்படுங்க, அதிகமாக ஆசைப்படாமல் இருந்தீங்கனாலே இந்த பிப்ரவரி மாதம் ஈஸியாக உங்களால் கடந்து போயிட முடியும். சரிங்களா? கவனமாக இருங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.